கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் துர்வாசர் கொடுத்த சாபம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் கல்யாணம் நடந்து சிறிது காலம் ஆகுது. அப்போ கிருஷ்ணருக்கு ஒரு ஆசை வந்துச்சு. துர்வாச முனிவர் தவத்துல இருக்காரு, அவரை துவாரகைக்கு கூட்டி வந்து விருந்து தர ஆசைப்படுறாரு. துர்வாச முனிவர் கோபத்துக்கு பெயர் பெற்றவர். அதனால் கிருஷ்ணர் அவரை கூப்பிட தனியா போகாம ருக்மணி கூட சேர்ந்து போய் பணிவா விருந்துக்கு கூப்பிடுறாரு. சரின்னு ஒத்துக்கிட்ட துர்வாசர் ஒரே ஒரு நிபந்தனை சொல்றாரு. அதாவது தான் செல்லும் தேரை கிருஷ்ணரும் ருக்மணியும் தான் இழுத்து செல்ல வேண்டும்ங்கிறது தான் நிபந்தனை. அதுக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. வழியில கடும் வெயில், ருக்மணிக்கு தாகம் தாங்கல, மேற்கொண்டு தேரை இழுக்க முடியல. ருக்மணி தனக்கு தாகம் எடுக்குதுன்னு துர்வாசர் கிட்ட சொல்லல. காரணம், விருந்தினருக்கு உணவளிச்ச பிறகுதான் மற்றவர்கள் எதையும் பருகவோ உண்ணவோ செய்யணும்னு நினைச்ச ருக்மணி கிருஷ்ணர் கிட்ட மட்டும் தனக்கு தாகம் எடுக்கிற விஷயத்த சொல்றாங்க. கிருஷ்ணர் திரும்பி பார்க்க தேர்ல துர்வாசர் அசதியில தூங்கிட்டு வராரு. சரி, முனிவர் தூங்கிட்டு தானே இருக்காருன்னு நினைச்ச கிருஷ்ணர் தரையில தன் விரல் நகத்தை வச்சு ஒரு கீறல் போடுறாரு. அந்த கீறல் வழியா கங்கை வெளிவர ருக்மணி அந்த தண்ணிய குடிச்சு தாகத்தை தணிச்சுக்கிறாங்க. சடாரணு முழிச்ச துர்வாசர் ருக்மணி தண்ணி குடிக்கிறத பார்த்து ஆவேசப்படுறாரு. விருந்தினருக்கு உணவு கொடுக்காம தன்னுடைய தாகத்தை தீர்ப்பது தவறுன்னு நினைச்ச துர்வாசர் ருக்மணிக்கு சாபம் கொடுக்கிறாரு. ருக்மணி, விருந்தினருக்கு உணவளிக்காமல் தண்ணீர் பருகிய நீ கிருஷ்ணனை பிரிந்துதான் வாழ்வாய். உனக்கு தண்ணீர் பருக கொடுத்த கிருஷ்ணனும் உன்னை பிரிந்து வாடட்டும் அப்படின்னு சாபம் விட கிருஷ்ணரும் ருக்மணியும் துர்வாசர்கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, உன் சாபத்தை என்னால் திரும்ப பெற முடியாது, ஆனால் உன் சாப காலத்தை என்னால் குறைக்க முடியும். நீ பனிரெண்டு வருடங்கள் மட்டும் உன் கணவனை விட்டு பிரிந்திருந்தால் போதும்னு தண்டனை காலத்தை குறைக்கிறாரு. அதை கேட்ட ருக்மணி அதே இடத்துல உட்கார்ந்து மகாவிஷ்ணுவை வேண்டி தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய சாப காலம் முடிஞ்ச பிறகும் ருக்மணி துவாரகைக்குள்ள போகல. காரணம், அனுதினமும் தன்னை காண வரும் பக்தர்களுக்காக அங்கேயே குடியிருந்துட்டாங்க. அவங்க தவம் செய்த இடம்தான் துவாரகைக்கு சற்று தொலைவில் இருக்கும் ருக்மணி கோவில். சாபத்தால் உருவான இந்த ருக்மணி கோவில் நீர்நிலைகளுக்கு நடுவுல இருக்கு.